கர்த்தர் நல்லவர். இன்றைய வேதவசனம் யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார். கர்த்தர் அன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். நீங்கள் இதை ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும், கர்த்தர் மோசேயை நோக்கி நீ சொன்னபடியே இந்த வார்த்தையின்படி செய்வேன். மோசே என்ன சொன்னாரோ அதை கர்த்தர் கேட்டு அப்படியே செய்கிறாரு. இன்றைக்கும் நம்ம கேட்ட ஒவ்வொரு வார்த்தைகளுமே நம்மளுடைய வார்த்தை, நமக்கு வார்த்தைக்கு கர்த்தர் எந்த அளவுக்கு பதில் கொடுக்கிறாருன்னு பார்த்தோம். நம்ம எலியாவினுடைய தேவன் தான் நம்ம தேவன், மோசேயின் தேவன் தான் நம்ம தேவன். எப்படி எலியாவினுடைய வார்த்தை அப்படியே நடந்துச்சோ, எப்படி மோசேயினுடைய வார்த்தையை கேட்டு அப்படியே செய்தாரோ, அதே போல் இன்றைக்கும் நம்மளுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய விருப்பங்களை பார்த்து நம்மளுடைய எண்ணங்கள், இந்த ஆராதனைக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருந்துச்சோ அது எல்லாம் மாறுது. இப்பொழுது கர்த்தர் நம்மளுடைய இருதயத்தில் ஒரு உறுதியான வார்த்தைகளை கொடுத்துருக்காங்க. நாம் என்ன விரும்புகிறோமோ அதை கர்த்தர் செய்கிற தேவனாக இருக்கிறார். நாம் அதை விரும்புவோம். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, என்னதான் நம்ம வாயினால் விசுவாச வார்த்தைகளை அறிக்கை பண்ணிட்டு இருதயத்தில் ஏதோ ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன பயமோ இல்லை ஒரு கலக்கமோ, இந்த காரியம் எவ்விதமாய் முடியுமோங்கிற ஒரு எந்த எண்ணங்கள் இருந்தாலும், பிசாசினுடைய தந்திரங்கள் நமக்குள்ளே செயல்படுதுக்கோ இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய பேச்சு நம்மளை வந்து கொஞ்சம் பயத்துக்குள்ளாக கொண்டு போனாலோ, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கர்த்தர் நமக்கு சொல்கிற வார்த்தை, உன்னுடைய வார்த்தையை கேட்டு நான் பதில் கொடுப்பேன். நம்மளுடைய வார்த்தை முக்கியம். நம்ம வாயிலிருந்து என்ன வார்த்தை வருது, நம்ம இருதயத்தில் என்ன எண்ணங்கள் இருக்குங்கிறது தான் முக்கியம். அதை வந்து கர்த்தர் கேட்டு அதற்கு ஏற்ற பலனை நமக்கு கொடுப்பாங்க. அந்த வார்த்தையை இன்னைக்கு கர்த்தர் நிறைய உதாரணங்கள் மூலமாக நமக்கு உறுதிப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. அந்த உறுதியில் நாம் நிலைத்திருப்போம். கண்டிப்பாக இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவாங்க. நம்ம விரும்புகிறது அப்படியே நடக்கும். நான் அதில் உறுதியாக இருக்கேன். கர்த்தரும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த வார்த்தையை உறுதிப்படுத்தி நடத்துவாங்க. இன்றைக்கும் கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக, அருமையான ஆராதனைக்காக நாம் ஏசப்பாக்கு நன்றி செலுத்தலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு பிதாவே, இந்த ஆசீர்வாதமான ஆராதனையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் கிருபையாய் கூட்டி சேர்த்திருக்கீங்கப்பா. இன்றைய தினத்திலும் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த ஆராதனை முடிந்து நாங்கள் வெளியே செல்லும்போது எங்களுடைய இருதயத்தில் இதுவரைக்கும் இருந்த கலக்கங்கள், பயங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் முற்றிலுமாய் மாற்றி போட்டு எங்களுடைய இருதயத்தின் வாஞ்சைகள், வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நீங்கள் நிறைவேற்றி கர்த்தருடைய கரத்தினாலே நான் நன்மையை பெற்றுக்கொண்டேன் என்று சாட்சி சொல்லும்படியாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் நீங்கள் சாட்சி உள்ளதாய் மாற்றுகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உங்களுடைய ஒரு வார்த்தை கூட வீணாய் போகாதுப்பா. நாங்கள் இன்னைக்கு கேட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தையிலேயும் உணர்வடைந்தவர்களாய் அந்த வார்த்தைகள் எங்களுடைய வாழ்க்கையில செயல்படுவதற்கு நாங்கள் விட்டு கொடுக்கிறோம் அப்பா, நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நீங்கள் அப்படியே எங்கள் ஒவ்வொருவரையும் உமக்கு பிரயோஜனமுள்ள நல்ல பாத்திரமாக எடுத்து பயன்படுத்துவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றைய தினத்தின் தேவைகள் அனைத்தையும் நீங்கள் சந்திப்பதற்காக நன்றி. எங்களுக்கென்று ஏற்படுத்தப்பட்ட இந்த ஊழியத்திற்காக நன்றி. எங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட எங்களுடைய ஊழியக்காரருக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இம்மட்டுமாய் ஜீவன் சுகம் பலன் தந்து காத்த கிருபைக்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறேன். துதி கனம் மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.